11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.3இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காணும் அசமன்பாடுகளை இடைவெளி அமைப்பில் எழுதுகன்னு 4 சப்டிவிஷன்கள் இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அசமன்பாட்டு அமைப்பில் சமன்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் x greater than or equal to -1 மற்றும் x less than 4 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு இடைவெளி அமைப்பில் தீர்வு எழுதுறது, அதாவது இதை மாற்றி எழுதுறதுக்கு ஒரு எண்கோடு குறிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். எண்கோட்டில் இடதுபுறம் மைனஸ் இன்ஃபினிட்டி, வலதுபுறம் ப்ளஸ் இன்ஃபினிட்டின்னு கொடுத்துக்கலாம். இடையில் இருக்கக்கூடிய மைய மதிப்பு 0. -1 என்பது பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறமும் +4 என்பது பூஜ்ஜியத்திற்கு வலதுபுறமும் கொடுத்துக்கலாம். X greater than or equal to -4 என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ -1 என கொடுக்கப்பட்டுள்ளது. -1 விட அதிகமான மதிப்பு, +4 விட குறைவு. +4 விட குறைவுனா 4க்கு அதிகமாக போகக்கூடாது. அதே போல் -4 விட அதிகம். அப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட மதிப்பு அப்படின்னா -1லேருந்து +4 வரைக்கும் தான் இதற்கு உண்டான இடைவெளி அமையும். எனவே இதற்கான இடைவெளி அமைப்பு அப்படிங்கிறப்ப x belongs to -1, 4. -1க்கு greater than or equal to கொடுத்ததுனால இங்கே க்ளோஸ்டு ப்ராக்கெட்டும், லெஸ் தென் 4 என கொடுக்கப்பட்டுள்ளதுனால இங்கே ஓப்பன் ப்ராக்கெட்டும் கொடுத்துக்கலாம். -1, 4 என்பது இடைவெளி அமைப்பு ஆகும். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடு x less than or equal to 5 மற்றும் x greater than or equal to -3 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான எண்கோடு, எண்கோட்டின் இடதுபுறம் மைனஸ் இன்ஃபினிட்டி, வலதுபுறமானது ப்ளஸ் இன்ஃபினிட்டின்னு கொடுத்துக்கலாம். மைய மதிப்பானது 0. X less than or equal to 5, x less than or equal to 5, 5 என்ற எண்ணை 0 பூஜ்ஜியத்தின் வலதுபுறம், -3 இடதுபுறம் குறிச்சுக்கிறோம். ப்ளஸ் 5 விட குறைவான மதிப்பு, அதே சமயம் -3 விட அதிகம், -3 விட அதிகமாகவும் ப்ளஸ் 5 விட குறைவாகவும் அப்படிங்கிறதுனால -3லேருந்து 5 வரையுமான இடைவெளியை குறிச்சிடலாம். இதற்கான இடைவெளி அமைப்பு தேர்ஃபோர் எக்ஸ் பிலாங்ஸ் டு 5 இருக்கிற இடத்துலையும் சரி -3 இருக்கிற இடத்துலையும் சரி ஈக்குவல் டு கொடுத்ததுனால -3 விட அதிகம், -3, 5 க்ளோஸ்டு ப்ராக்கெட்டில் இடைவெளி எழுதிடலாம். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடு எக்ஸ் லெஸ் தென் -1 அல்லது எக்ஸ் லெஸ் தென் 3 என கொடுக்கப்பட்டுள்ளது. -1 விட குறைவாக அதே சமயம் 3 விடவும் குறைவாகவும் இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. எண்கோடானது இடதுபுறம் மைனஸ் இன்ஃபினிட்டி, வலதுபுறம் ப்ளஸ் இன்ஃபினிட்டி, மைய மதிப்பு 0, -1 பூஜ்ஜியத்தின் இடதுபுறம், +3 பூஜ்ஜியத்தின் வலதுபுறம். -1ஐ விட குறைவு அப்படிங்கிறப்ப மைனஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் -1ஐ விட குறைவு. அதே போல் +3ஐ விடவும் குறைவான மதிப்புங்கிறப்ப 3க்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை குறிச்சிடலாம். எனவே இடைவெளி அமைப்பில் எழுதுகிறப்ப தீர்வானது எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் இன்ஃபினிட்டியிலேருந்து 3 வரைக்கும் குறிச்சிருக்கிறோம். இரண்டு இடத்துலையுமே லெஸ் தென் இருக்கிறதுனால மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் சரி, இன்ஃபினிட்டி வரக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஓப்பன் ப்ராக்கெட்டை தான் கொடுப்போம். 3க்கும் என்ன கொடுக்கலன்னா ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்துடலாம். மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 3. நான்காவது சப்டிவிஷனில் -2x greater than 0 அல்லது 3x -4 less than 11 என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அசமன்பாட்டில் எக்ஸ் மட்டும் இடதுபுறம் இருக்கிற மாதிரி இந்த அசமன்பாட்டை மாற்றி எழுதலாம். -2x greater than 0த்தில் மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றணும்னா இருபுறமும் ஒரு மைனஸால் பெருக்கிறப்ப -2x +2xன்னு ஆகும். -2x +2xன்னு சேஞ்ச் ஆகுது. ஒரு மைனஸால் பெருக்கணும் அப்படின்னாவே இன்இக்வாலிட்டி அசமன்பாட்டின் குறி மாறும். கிரேட்டர் தென் இருக்கக்கூடியது லெஸ் தென் 0 ஆகும். 2 எக்ஸை கேன்சல் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸை இரண்டால் ரெண்டு பக்கமும் இரண்டை கேன்சல் பண்ணுறதுக்காக ரெண்டால் வகுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் லெஸ் தென் 0/2 எனும் பொழுது மதிப்பு 0. அடுத்து 3x - 4 less than 11இல் -4ஐ கேன்சல் பண்ணணும் எக்ஸ் மட்டும் வரதுக்காக. அப்போ ஒரு 4 இருபுறமும் ப்ளஸ் பண்ணிக்கலாம். லெஸ் தென் 11 + 4, -4 + 4 0, 3x less than 11 + 4 எனும் பொழுது மதிப்பு 15. ஒரு 3ஆல் இருபுறமும் வகுத்துட்டோம்னா எக்ஸ் 3x by எக்ஸுங்கிறப்ப 3x by 3ங்கிறப்ப 3 cancel ஆகிடும். எக்ஸ் லெஸ் தென் 15/3 வலதுபுறம். ஒரு 3 3 ஐ 3 15. எனவே எக்ஸ் லெஸ் தென் 5 என கிடைத்துள்ளது. எக்ஸ் லெஸ் தென் 0, -2x greater than 0 அல்லது 3x - 4 less than 11 என்ற அசமன்பாடானது எக்ஸ் லெஸ் தென் 0 அல்லது எக்ஸ் லெஸ் தென் 5 அப்படிங்கிற அமைப்பில் மாறிடுச்சு. இதற்கான எண்கோடு மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி, மைய மதிப்பு 0, +5 பூஜ்ஜியத்தின் வலதுபுறம். பூஜ்ஜியத்தை விட குறைவான மதிப்பு, +5ஐ விட குறைவான மதிப்பு. இரண்டை பூஜ்ஜியத்தை விட குறைவானதுங்கிறப்ப மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து 0 வரை குறிச்சிடலாம். 5ஐ விட குறைவு அப்படிங்கிறப்ப மூன்றாவது சப்டிவிஷனுக்கு பார்த்தது போல தான் 5க்கும் குறைவான மதிப்புங்கிறப்ப இதற்குண்டான இடைவெளி எக்ஸ் பிலாங்ஸ் டு எதிலிருந்து மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து 5 வரைக்கும் எடுக்கிறோம். மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 5. இரண்டு இடத்துலையும் லெஸ் தென் இருக்கிறதுனால மைனஸ் இன்ஃபினிட்டிக்கு ஓப்பன் ப்ராக்கெட்டு, 5க்கும் ஓப்பன் ப்ராக்கெட்டு. எனவே இதுவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடுகளின் இடைவெளி அமைப்பு ஆகும். Thank you.